ஹலோ வீவர்ஸ், கிரகங்களுடைய மாற்றமானது மனிதனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையலாங்க. அது சிலருக்கு நல்லதாக இருக்கும், பலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் ஜூன் மாதத்துல ஒரே ராசியில 4 கிரகங்களுடைய சேர்க்கையானது சேர்ந்து பல முக்கியமான திருப்பங்களை கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறது. அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடப்பதாக இருந்தாலும் சரி, கெட்டது நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்கின்ற பட்சத்துல அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நாம ஈஸியா பார்த்தீங்கன்னா தற்காத்து கொள்ளலாங்க. அதே போல ஏதாவது நல்லது நடக்க போகுது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சா அந்த நேர காலத்துல இன்னுமே நம்ம கூடுதலாக தொழிலில் அதிகமாக கவனத்தை செலுத்திட்டு வருவோம். இதன் மூலமாக மும்மடங்கு லாபத்தையும் நாம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஜூன் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக அமைய போகுது, என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அப்படியே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தாங்க இருக்கு. ஒரு 85% இந்த பொது பலன்களானது அனைத்து கடகராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய 15% வேண்டுமென்றால் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பலன்கள் அனைத்துமே அப்படியே அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அபிக்யா ஆனந்துடைய கணிப்புகளை சொல்லலாங்க. ஏன்னா 2019 இறுதியிலேயே 2020 ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளானது ஏற்பட போகிறது, உலக நாடுகளை ஸ்தம்பித்து நிற்கும் அப்படின்னு இவர் கணிச்சது போலவே வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தி வந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இவருடைய இந்த கணிப்பிற்கு பிறகு ஜோதிடத்தின் மீது பலருக்கும் புது நம்பிக்கையானது ஏற்பட்டு இருப்பதாக அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க.
சந்திரனின் ஆசியால இனி ஜூன் மாதம் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடும். கடகராசி நேயர்களே, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டில் தங்கி உங்களுடைய வேலையில நிலைமைகளை வலுப்படுத்தக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறார். உங்களுக்கு நல்ல பதவி வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த துறையில பாத்தீங்கன்னா உங்களால பாத்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய வகையில தற்போது உங்களுடைய நிலைமைகளும் முயற்சிகளும் பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது சாதகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணித்துறையில நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்று ஒரு தனி அங்கீகாரத்தை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக சக ஊழியர்களிடம் இருந்து உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலதிகாரிகளுடைய முழுமையான ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள். அதன் உதவியோடு உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா மேம்படுத்துவதிலும் பணியிடத்துல உங்களுடைய இடத்தை உறுதிப்படுத்துவதிலும் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய சக ஊழியர்களிடமும் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடமும் இருந்து ஒரு தனி பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கான ஒரு தனி இடத்தை பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலுமே பணியிடத்துல எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்க. இல்லை என்றால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீணாகிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இவ்வளவு முயற்சிகள் போட்டு இவ்வளவு பெயரும் சம்பாதித்து இருந்தாலுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கெட்ட பெயர்களால் பார்த்தீங்கன்னா அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வீணாகி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்காது, சம்பள உயர்வும் கிடைக்காதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்ய இடத்துல சில இடங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது சக ஊழியர்களாக இருந்தாலும் அவங்கள நம்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அப்படியே வெளிப்படையாக சொல்லாதீங்க. அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. அதே போல எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலுமே லீகலாக செஞ்சுட்டு வாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளையும் தராதுங்க. குறுக்கு வழியில போக வேண்டாங்க. அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. அப்புறம் ஏண்டா இந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம இப்படி செஞ்சுட்டோமே, இதை மட்டும் நம்ம செய்யாமல் இருந்திருந்தாவே நம்முடைய இலக்கை நம்ம ஈஸியாக அடைஞ்சிருப்போம். அதன் மூலமாக நமக்கு பாராட்டுகளும் கிடைச்சிருக்கும், நம்ம எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்குமே. ஆனால் நம்ம இப்படி செஞ்சதால எல்லாமே வீணாகி விட்டதே அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனக்கவலையில் இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் அதிபர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்க போகுதுங்க. 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சியாவதால சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதாவது சட்டத்தின் பார்வையில தவறாக எதையும் செய்யாதீர்கள். இல்லை என்றால் தேவையில்லாத சிக்கல்களையும் அனுபவிக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. ஒரு வண்டி வாகனத்துல பயணம் செய்றீங்க அப்படின்னா உரிய ஆவணங்கள் எல்லாத்தையுமே சரியாக வச்சுக்கோங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது அரசாங்கம் தொடர்பான வேலைகள் செய்கிறீங்க அப்படின்னா உரிய ஆவணங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சரிவர முறைப்படி வச்சுக்கோங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களையும் சிரமங்களையும் இதன் மூலமாக சந்திக்க வேண்டியதாய் இருக்குங்க. இது தேவையே இல்லாத இன்னொரு தலைவலியாக நீங்களே எடுத்து தலையில போட்டு கொண்டது போல இருக்கும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வணிகத்தின் வளர்ச்சியையும் இது பாதிப்படைய செய்யுங்க. இவற்றை கவனத்தில் கொண்டால் உங்களுடைய தொழிலானது படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில அமைய கொடுங்க. தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படணும்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா லீகலாக செஞ்சுட்டு வாங்க. அதே போல் எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செஞ்சுட்டு வாங்க. இந்த இரண்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாவே போதுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்ட்டு கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டாலும் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் நினைச்சபடி தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சம்பள வருமானத்தையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. சுக்கிரன், குரு, சூரியன், புதன் 11வது வீட்டில் நீடிப்பார்கள். 10ஆம் வீட்டில் செவ்வாய், 8ஆம் வீட்டில் சனி. இந்த கிரகங்கள் அனைத்துமே உங்களது 5ஆம் வீட்டை பாதிக்கும். இதன் காரணமாக உங்களுடைய கல்வியில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடுங்க. உங்களுடைய மனமானது மற்ற பகுதிகளிலும் கவனம் செலுத்தும். ஆனாலுமே நீங்க அவற்றை சரியான திசையில வைத்து இருப்பதால நீங்க கல்வியில வெற்றி பெற முடியும். நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களால பெற முடியுங்க. தேவையில்லாத சிந்தனைகள்ல மனதை நீங்க செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியாது. நீங்க எதிர்பார்த்த பள்ளி கல்லூரிகள்லையும் உங்களால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி படிக்க முடியாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. தொழில்நுட்ப கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கடின உழைப்புக்கு பிறகு வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இரண்டாம் வீட்டுடைய அதிபதியான சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால உங்களுக்கு மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய மூதாதையர் வியாபாரத்திலையும் நீங்க நல்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். இது குடும்பத்தின் மொத்த உள்நாட்டு வருமானத்தையும் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்கும். உங்களுடைய மூத்த சகோதரர்களின் முழு ஆதரவையும் நீங்க இந்த காலகட்டத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க நிதி ரீதியாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். குடும்பத்துல ஒரு பெரிய விழாவை ஏற்பாடு செய்யலாம். அதுல எல்லோருமே வந்து செல்வார்கள். வீட்டுடைய சூழ்நிலையானது மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்ததாக இருக்குங்க. நீங்க இன்னுமே தனிமையில இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில காதலானது மலர ஆரம்பிக்குங்க. யாரோ ஒருவர் உங்களுடைய மனதிற்கு சிறப்பு வாய்ந்தவராக மாறலாங்க. நீங்க ஏற்கனவே ஒரு உறவுல இருந்தா இந்த நேரம் உங்களுடைய காதல் உறவானது இன்னுமே அதிகமாக வலுப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது காதல் வாழ்க்கை அடுத்த கட்டமாக திருமண வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகலாங்க. திருமணமானவராக இருந்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்து இருப்பதால உங்களுடைய மாமியார் மீது முழு செல்வாக்கும் இருக்குங்க. எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க அவர்களுடன் நல்லிணக்கத்தை நீங்க அணுக வேண்டுங்க.
ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலமாக பணம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாக இருக்கு. வியாபாரத்துல செல்வம் பெருகும். வேலையில பதவி கிடைப்பதால சம்பளமானது அதிகரிக்கும். சனி பகவான் 8வது வீட்டில் இருப்பதால மன உளைச்சல் அவ்வப்போது அதிகரிக்கலாம். உங்களது உடல்நிலையை அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் நல்லதுங்க. நீங்க விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் இருந்து நல்ல உணவு பழக்கங்களை கவனித்தால் உங்களுடைய ஆரோக்கியமானது நன்றாக இருக்க கொடுங்க. தினந்தோறுமே சிவபெருமான வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.